ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ என்னோட பெரிய பையனோட பர்த்டே வீடியோ தான். இன்னைக்கு என் பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாட்ச் வந்து கிஃப்ட் பண்ண போகிறேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் அவனுக்கு வந்து கிஃப்ட் பண்ண போகிறேன். அது எப் அவன் எப்படி எந்த மாதிரி எக்ஸைட் பண்ணுறான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அவனுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு கேட்கலாம். இன்னைக்கு என்னோட பெரிய பையனுக்கு பர்த்டே. எல்லோரும் விஷ் பண்ணுங்க. அங்கே பாருங்க, அங்கே ஒருத்தர் ரெடியாகி உட்காந்துருக்காரு கோயிலுக்கு போகிறதுக்கு. இப்போ நாங்கள் கோயிலுக்கு தான் போகிறது ரெடி ஆகிட்டோம். எல்லோரும் என் பையனுக்காக விஷ் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு எப்பவுமே வேண்டும். எல்லோரும் விஷ் பண்ணி என் பையனுக்கு வாழ்த்துக்கள் சொல்லுங்க. வாங்க.
ஓகே.
என் பையனுக்கு நான் வாட்ச் வாங்கியிருக்கேன்னு சொல்லல, அதுதான் இப்போ நான் என் பையனுக்கு கிஃப்ட் கொடுக்க போகிறேன். ஃபஸ்ட் டைம் நான் கிஃப்ட் கொடுக்க போகிறேன். என்னால் முடிஞ்சது என்னால் பண்ணது. நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் பர்த்டே கண்டிப்பாக என் பையனால் பையனுக்கு நான் நல்ல நல்ல கிஃப்டாக அவனுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கி தரணும்னு என்னோட ஆசை.
அம்மா
இதுதான் நாங்கள் அவனுக்காக வாங்கின வாட்சி. பாருங்கள், அவன் கையில் கொடுத்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவன்கிட்ட காமிக்கலாம். அவன் எப்படி என்ன சொல்கிறான் அப்படின்னு நேம்லாம் கூட எழுதவே இல்லை. நான் தான் எழுத போகிறேன். அவன் அவன் கையிலே கொடுத்து நான் ஓப்பன் பண்ண சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த ட்ரெஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா என் பெரிய பையனுக்கு எடுத்தது ரெண்டு ட்ரெஸ்ஸு இதுதான். வாங்க இது போட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ இந்த கிஃப்ட் எடுத்துட்டு இந்த வாட்ச் எடுத்துட்டு என் பையன்கிட்ட போகலாம். வாங்க, அவன் நிற்கிறான். அவன் கூட பின்னாடி போகலாம். சரியா? வாங்க. Prasad, Prasad, happy birthday.
Thank you.
இந்த பர்த்டே உனக்கு எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? என்ஜாய் பண்ணியா?
ஆ.
இதான் என் பையனோட அவுட்ஃபிட்டு பாருங்க.
வீடியோல போடு.
பிரசாத், உனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கியிருக்கேன். என்னன்னு தெரியுமா? கெஸ் பண்ண முடியுமா?
தெரியும், எனக்கு தெரியும். நான் சொல்லட்டா?
நான் உன்கிட்ட கேட்கல, என்னடா அமைதியா இவன் போட்டு கொடுத்துருவான்ட்டுக்குனே.
நான் சொல்றேன், எனக்கு தெரியும்.
சரி பிரசாத், நானே சொல்றேன்.
ஆஹா, நான் சொல்றேன், நான் சொல்றேன், நானே சொல்றேன்.
சரி, ஹாப்பி பர்த்டே பிரசாத்.
நானே வாட்சி Watch watch.
Thank you.
இந்த ஓட்டவை சொல்லிருச்சு. இதான் ஃபர்ஸ்ட் டைம் உனக்கு நான் கிஃப்ட் கொடுக்குறேன். இதை பத்தி என்ன பேச சொல்ல விரும்புற
எனக்குன்னா ஒரு வாட்டி கூட எனக்கு கிஃப்ட் தரல.
பிரசாத்? உன்னை தான் கேட்குறேன்.
ஆ.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் உனக்கு நான் கிஃப்ட் பண்றேன். இதை பத்தி என்ன திங்க் பண்ற?
சந்தோஷமாக தான் இருக்கு.
சந்தோஷமா தான் இருக்கா?
நல்ல சந்தோஷமா இருக்கிறான்.
இந்த கிஃப்ட் உனக்கு பிடிக்குமா?
குட்ரா, நான் ஓபன் பண்ணி தரேன். ஏ குட்ரா,
சோபா வெயிட்டு
கற்றுக்கோ.
ஏய், அது ஈஸியா பண்ணிடலாம். குட்ரா, அது என்ன கஷ்டப்படுறா?
எங்கள் வீட்டுக்காரர் தான் அவன் கேக்கு வாங்கிட்டு வந்தார். எங்கள்கிட்ட எந்த கேக் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வீடியோ எடுத்து காமிச்சிட்டு இருந்தார். அதான் பார்த்துட்ருக்கோம். அவர் தான் கேக்கெலாம் வாங்கிட்டு வந்தார். எங்களுக்கு உங்களுக்கு எந்த கேக் வேணுமோ அதை பார்த்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னார். அந்த எல்லோ கலரில் தேன் கலரில் இருக்கலாம் அந்த கேக்கு தான் நாங்கள் ஆர்டர் பண்ணோம். வாங்க என் பையனுக்கு என்ன கிஃப்ட்னு பார்க்கலாம்.
ஓப்பன் பண்ணு பிரசாத்.
சரியா?
ஹாய்,
உனக்கு பிடிக்குமா?
ஆ.
இப்படி நல்லா கீழே வச்சு காமி, தெரிய மாட்டேங்குது பாருங்களா. பேனா தான் கிஃப்ட் பண்ணலான்னு பார்த்தேன். சரி, இது உனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். நீ காமி.
I love you. என்னதுமா?
இதே என் பையனுக்காக வா- இது வேற தெரிய மாட்டேங்குது சரியா? இதே என் பையனுக்காக நான் வாங்கின ஒரு gift. அது தெ- அது இது செட் பண்ணிக்கலாம், செட் பண்ணிக்கலாம் அப்படியே. ஓகேவா பிரசாத்? நல்லா இருக்கா? சரி, ஓகே, கோயிலுக்கு போலாமா? கையில கட்டு. சோபன் போட்டு விடுறான் அவங்க அண்ணனுக்கு பர்த்டேக்கு. ஹாப்பி பர்த்டே பிரசாத் சொல்லு. இவங்க வாட்சை போட்டுட்டு ஒரு வழி பண்ணிடுவானுங்க. சாமி கை காமி.
ஓகே, நல்லா இருக்கா சார்? கைக்குள்ள விடு. ஏய் சூப்பர்ல, நல்லா இருக்கா? ஏய் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. சரி okay, against one time happy birthday Prasad. ஹாப்பியாக இருக்கணும். ஓகே சரி வாங்க கோயிலுக்கு போலாமா?
நான் பாக்குறேன்டா, நான் பாக்குறேன், நானும் பாக்குறேன்.
கோயிலுக்கு கிளம்பிட்டோம் நாங்கள். அதனால வாங்க கோயிலுக்கு போகலாம். ஓகேவா? கோயிலுக்கு போயிட்டு வந்து கேக் வெட்டலாம். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன், வாங்க போகலாம். ஓகே வாங்க போகலாம்.
கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சுங்க. அப்புறம் கேக் வாங்கிட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. அங்கே கீழே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிளேட் இருக்குது பாருங்கள், அது சோபன் பண்ண வேலை. கேக் வெட்டி இந்த மாதிரி இதில் வச்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஸ்பூனு பிளேட்டு எடுத்து வச்சுருக்கிறான்.
கேக் காமி
அவன் கேக் வெட்டுறதுக்குள்ளே அவன் ப்ரிப்பேர் ஆகிட்டான். கேக்கு வாங்கிட்டு வந்தாச்சு, ஓப்பன் பண்ணுறோம். எங்களுக்கு உண்மையுமே இந்த கேக் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் தான் வாங்கிட்டு வந்தார், நாங்கள் போகலை, அவர் தான் வாங்கிட்டு வந்தார். எங்களுக்கு இங்கெல்லாம் எங்கே வாங்கணும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது, அவர் தான் வாங்கிட்டு வந்தார்.
தெரியுதா பிரசாத்?
கேக் அப்படியே ஓப்பன் பண்ணிகிட்ருக்கோம். பக்கத்தில் சார் வந்து மேக்கப் போட்டுட்ருக்கிறாரு, ரெடி ஆகிட்டுருக்காரு. வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் கேக்கு. எனக்கு ரொம்ப ஆர்வமாகவே இருந்துச்சு கேக் வெட்டுறதுல.
டடன் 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 டான் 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 டான்.
எனக்கு ஒரே ஒரு சின்ன சின்ன வருத்தம் இருந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினச்சேன். கொஞ்சம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் லாங்கில் இருக்காங்க, அதனால் வர முடியல.
இதானே
நாங்கள் மட்டும் தான் செலிப்ரேட் பண்ணோம். இதே ஊரில் இருந்தோம் அப்படின்னா எங்கள் தங்கச்சி அம்மா எல்லாருமே இருந்திருப்பாங்க.
ஹாப்பி பர்த்டே பியூட்டி குயின்.
அவங்களாம் ரொம்ப அந்த இந்த மாதிரி நேரத்தில் அவங்க ரொம்ப நான் மிஸ் பண்ணுறேன். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்ன பண்ணுறது, இவ்வளோ தூரம் வந்து இருக்கிறோமே, வேறு வழி இல்லை, நம்ம மட்டும் தானே கொண்டாடி ஆகணும்.
இதான் cake, half K G.
இங்கே பாருங்கள், இதான் Prasad.
Happy birthday Prasad.
தம்பி பேர் வந்து பார்த்திங்கன்னா Prasad. சோபனோட பேரும் பிரசாத் பேரும் சேர்ந்து தான் சேனலே நான் வச்சுருக்கிறேன், சோபன் பிரசாத் அப்படின்னு.
தெரியுதா? தெரியுது. ஓகே, கேக் வெட்ட ஆரம்பிக்கலாமா?
கேக் வெட்ட போகலாமா? வாங்க.
கேக்லாம் வாங்கியாச்சு. பர்த்டே பாய் ரெடி. நம்ம கேக் வெட்டலாம். ஓகேவா? கேக் வந்துச்சு, கேக் வெட்டலாம். ஓகே வாங்க கேக் வெட்டலாம்.
கேக் அப்படியே ஒரு ரெண்டு கிளிப்பிங் எடுத்துக்கிட்டோம், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு. அந்த பெட்ஷீட்டும் கேக்கும் ஒரே கலராக இருக்கிறதுனால கேக்கு சரியாக தெரியவே இல்லை. நாங்கள் அதுக்கப்புறம் தான் யோசிச்சேன், அடட வேறு பெட்ஷீட் போட்டிருக்கலாமே அப்படின்னு. சரி இருந்தாலும் பரவாயில்ல, வாங்க. அந்த டைமில் என் பையனையும் ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். அவனுக்கு அந்த ட்ரெஸ்ஸு ரொம்பவே அழகாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. கேக் வெட்டுறதுக்காக சார் ரெடி ஆகிட்டு இருக்கிறாரு. நாங்களும் பக்கத்தில் இருக்கிற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் தான் எடுக்கிறாங்க. அவர் வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே எங்களை படாத பாடுபடுத்திட்டாரு. ஆன் பண்ணிவிட்டு ஆன் பண்ணல பண்ணலன்னு சொல்லிட்டு எங்களை கொஞ்சம் உசுப்பேத்திட்டே இருந்தார். எங்கள் பெரிய பையனும் சின்ன பையனும் சேர்ந்து தான் கேக் வெட்டுறாங்க.
கேக் வெட்டும் போது கொஞ்சம் சாங்லாம் பாடிட்டு நல்லா தான் இருந்துச்சு. ஹாப்பி பர்த்டே டு you அப்படின்னு சொல்லிட்டு பாட்டெலாம் பாடணும். அது ஏன் அந்த வாய்ஸ் அவுட் நான் கட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளியில் பாட்டு சவுண்டு கேட்டுச்சு. சரி, அதனால் வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக அது நான் அந்த அந்த வாய்ஸை மட்டும் நான் டெலிட் பண்ணிட்டேன். அதனால தான் நான் வாய்ஸ் அவுட் கொடுக்குறேன். அதை கேக் வெட்டும் போது பார்த்தீங்கன்னா நானும் என் சின்ன பையனும் கை தட்டிக்கிட்டு, அவன் நாங்கள் நான் சொன்னதுக்கப்புறம் தான் பாட்டே பாட ஆரம்பிப்பான். டேய் பாட்டு பாடுறானோன்னு அதுக்கப்புறம் வாங்க வாங்க மண்டை தலையை ஆட்டிக்கிட்டு வேகமாக ஒரு பாட்டு பாடுவார். அப்படியே கேக்கெல்லாம் வெட்டி நாங்கள் அந்த இது கேண்டில் ஊதலை, ஊத வேணாம் அப்படின்னு தான் நாங்கள் ஊதவே இல்லை. தம்பிக்கும் எனக்கும் கேக் ஊட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த ஸ்ப்ரே இந்த ஸ்ப்ரேலாம் இதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் அடிக்கிறோம். எங்களுக்கு புதுசு தான். எங்கள் சின்ன பையனுக்கு இது என்னன்னே தெரியாது. அவன் ஏம்மா இது என்னதுமா இது என்னதுமா அம்மா இது என்னதுமா எனக்கடி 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 அப்படின்ட்டு அங்கே பாருங்க அவன் கேட்குறான். அவன் எனக்கடிமா எனக்கடிமா அது என்னதுமா என்னன்னு வந்து எனக்கு சிரிப்பு தாங்க முடியல. எனக்கு எங்கள் வீட்டுக்காருக்கு என்ன நாங்கள் இது புதுசாக செலிப்ரேட் பண்ணுறோம். எங்கள் என் தம்பி ஊரில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா என் பையனுக்கு எங்கள் சி எங்கள் தம்பி என்னோட தம்பி அந்த மாதிரிலாம் ஸ்ப்ரேலாம் வாங்கி விளையாண்டுருக்கலாம். நாங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைம் வாங்கி இதை அடிக்கிறோம். இது வரைக்கும் நாங்கள் அந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணவே இல்லை. சரி பசங்களுக்கு இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் அந்த ஸ்ப்ரேலாம் வாங்கினது. அங்கே பாருங்க அவன் ரொம்ப ஜாலியாக சின்ன பையன் ரொம்ப என்ஜாய் பண்ணுறான். இது என்னதுமா வயசான தாத்தா மாதிரி தலையெல்லாம் இதாகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாருங்க வந்து வந்து கேமரா முன்னாடி நின்றுக்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு என் கையிலலாம் எடுத்து அந்த தலையில என் கையிலலாம் எடுத்து அப்படி ஏன் தலையில எடுத்து அப்படிக்கிட்டு கிடந்த விளையாண்டுட்டு அவன் செம்ம என்ஜாய் பண்ணாங்க. பையன் சின்ன பையன் தான் பயங்கர என்ஜாய் பண்ணான். எங்களுக்கும் ஹாப்பியாக இருந்துச்சு. அதை அந்த ஸ்ப்ரே வச்சுக்கிட்டு நாங்களும் சின்ன சின்ன விளையாட்டுலாம் விளையாண்டுக்கிட்டு தான் இருந்தோம். அப்படியே என் சின்ன பையனுக்கும் கேக் ஊட்டிட்டு என் பெரிய பையனுக்கு எங்கள் பையனுக்கு எல்லாம் கேக்கெலாம் ஊட்டிக்கிட்டு நல்லா ஜாலியாக உண்மையாலுமே எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் நல்லா எங்கள் பசங்களுக்கு விவரம் தெரிஞ்சு இதுதான் ஃபஸ்ட் டைம் அவங்களுக்கு இந்த மாதிரிலாம் கேக் வெட்டி கொண்டாடுறோம் நாங்கள். ஏன்னா சின்ன சின்ன இஷ்யூஸ்னால எங்களால் கொண்டாட முடியல. எல்லாம் பண பிரச்சனால தான். இப்போவுமே பணம் வந்துருச்சு அப்படிலாம் நினைக்க வேண்டாம் நீங்கள். நம்ம வாழ்கிறதே குழந்தைங்களுக்காக தானே, இது கூட இல்லைன்னா நான் அப்படின்னு தான் நாங்கள் சரி பரவாயில்ல அப்படின்னு பண்ணோம். அப்படியே பர்த்டேலாம் முடிச்சுட்டு அப்படியே டேரெக்டாக ஹோட்டல் போயிட்டோம். ஹோட்டலில் போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா தந்தூரி சிக்கன்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு செம்ம ஜாலி. எங்களுக்கு அன்றைக்கி ஃபுல்லாக நைட்டு டிஃபனில் அந்த கடையில் தான் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டார் அவர். இந்த வருஷம் நம்ம நல்லா என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை கூட்டிகிட்டு போயிட்டு தந்தூரி சிக்கன் வாங்கி அவங்களுக்கு ஆளாளுக்கு என்னென்ன பிடிக்குதோ, என் என் பையன் சின்ன பையன் எப்போவுமே தோசை தான்ப்பா விரும்புவான். அவன் தோசை சாப்பிட்டான், நானும் என் பையனும் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டோம். அந்த தந்தூரி சிக்கன் வாங்கி எல்லாருமே கொஞ்சம் ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். ரொம்ப ஜாலியாகவே என்ஜாய் பண்ணோம். எனக்கு ரொம்ப எங்கள் பையனுக்கும் பிடிச்சிருந்துச்சி, எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உண்மை இந்த ஹே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னு சொன்னால் எங்கள் வீடியோக்கு லைக் பண்ணி ஷேர் ப உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள தட்டிங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. என் கூட இவ்வளோ நேரம் இருந்து சப்போர்ட் பண்ண எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எங்களோட உங்களோட உங்களோட சப்போர்ட் எனக்கு எப்போவுமே வேணும். சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. வீடியோஸ் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாங்க. ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்கிறேன்னு தெரியாது. Thank you, tata, bye bye, thank you so much.